ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த எளிய நிகழ்விற்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருடைய நல்லெண்ணங்களுக்காக, பிரார்த்தனைக்காக, நீங்கள் காண்பிக்கிற அனைத்து விதமான சகாயங்களுக்காக கர்த்தரை துதித்து உங்கள் ஒவ்வொருவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நம்முடைய தியானத்திற்காக மார்க்கு 13வது அதிகாரம் 37வது வார்த்தை. நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அருள்நாதர் இயேசு கிறிஸ்து கூறின வார்த்தை இது. அவர் என்ன சொல்லுகிறார்? நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள் என்றார். இந்த வேத வசனத்தை ஆண்டவர் அவருடைய வருகையை முன்னிட்டு கூறியிருக்கிறதை நாம் அறியலாம். மார்க் 13வது அதிகாரம் 32வது வசனத்திலிருந்து நீங்கள் வாசிக்கிற போது இதை குறித்து நீங்கள் ஆழமாக அறிந்து கொள்ளலாம். அவருடைய வருகையின் போது தேவ பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிற எளிய ரகசியம் அது. விழித்திருங்கள் என்று எல்லாருக்கும் சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மீண்டும் வருவார். நம்முடைய நம்பிக்கை அதுதான். நாம் எதிர்பார்த்திருக்கிற பாக்கியம் அதுதான். வேதம் சொல்லுகிறது. யோவான் 14:18 இயேசு சொன்னார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்றார். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 11வது வார்த்தை, 22வது அதிகாரம் வார்த்தைகள் 7, 12, 20. இவைகளில் அருள்நாதர் இயேசு என்ன கூறுகிறார்? இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், சீக்கிரமாய் வருகிறேன் என்று அவரே கூறுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவனுடைய வருகையை குறித்து அவர் சொல்லுகிற போது ரெண்டு காரியங்களை முக்கியமாக அவர் ஞாபகப்படுத்தி இருக்கிறதை, வலியுறுத்தி இருக்கிறதை நாம் பார்க்கலாம். முதலாவதாக மத்தேயு 24வது அதிகாரம் 27வது வசனத்தில் அவர் இப்படி சொன்னார், மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரையிலும் பிரகாசிக்கிறதை போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும்.
மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும் என்றார். எப்படி மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரையிலும் பிரகாசிக்கிறதோ அதே போல மனுஷகுமாரனுடைய வருகையும் இருக்கும் என்றார். இரண்டாவதாக இன்னும் ஒரு காரியத்தை சொன்னார். வெளிப்படுத்தின விசேஷம் 16வது அதிகாரம் 15வது வசனத்தில், இதோ திருடனைப் போல் வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாய் நிர்வாணமாய் நடவாதபடிக்கு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். அந்த வசனத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிற ஒரு காரியம், திருடனைப் போல் வருகிறேன் என்கிறார். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 2வது வசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் இப்படி எழுதியிருக்கிறார் பாருங்க. அது என்ன கூறுகிறது? இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள் என்று. எப்படி திருடன் இரவிலே வருகிறானோ அதே விதமாக கர்த்தருடைய நாள் இரவிலே வரும் என்று நீங்கள் நன்றாய் அறிந்திருக்கிறீர்களே என்று எழுதப்பட்டிருக்கிறது. 2 பேதுரு 3வது அதிகாரம் 10வது வார்த்தை அது என்ன கூறுகிறது? கர்த்தருடைய வருகை இரவிலே திருடன் வருகிற விதமாய் இருக்கும் என்றார். இந்த வேத வசனங்கள் எல்லாம் நாம் ஆழமாக தியானிக்கக்கூடிய ஒரு காரியங்கள். முதலாவது அவர் சொன்னார், மின்னல் கிழக்கிலிருந்து தோன்றி மேற்கு வரையிலும் பிரகாசிக்கிறதை போல் மனுஷகுமாரனுடைய வருகை இருக்கும் என்றார். இரண்டாவதாக அவர் கூறுகிறார், திருடனை போல் வருகிறேன், திருடனை போல் வருகிறேன். அதனுடைய அர்த்தம் என்ன? ஒருவரும் கர்த்தர் வருகிற நேரத்தை அறிய முடியாது. உலகத்தில் இருக்கிற ஒரு நபர் கூட ஆண்டவர் இந்த நாள் இல்லாவிட்டால் இந்த நாளிகையில் வருவார் என்று ஒருவருக்கும் தெரியாது. மத்தேயு 24வது அதிகாரம் 36வது வார்த்தை, மார்க் 13வது அதிகாரம் 32வது வார்த்தை. இந்த வேத வசனங்களை வாசித்து பாருங்கள். அந்த நாளையாவது அந்த நாளிகையாவது என் பரமபிதா ஒருவர் தவிர ஒருவரும் அறியார். தேவ தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார் என்றே இயேசு சொன்னார். அவருடைய வருகையின் நாள் எப்பொழுது வருவார், என்றைக்கு வருவார் என்று ஒருவருக்கும் தெரியாது. பரலோகத்தில் இருக்கிற தேவ தூதர்களுக்கும் தெரியாது, குமாரன் இயேசுவுக்கும் தெரியாது. அந்த நாளும் நாளிகையும் தெரிந்திருக்கிறது பரமபிதா ஒருவர் தான். அவருக்குத்தான் அந்த நாள் தெரியும், அவருக்குத்தான் அந்த நாளிகை தெரியும். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு சொன்னார், மத்தேயு 25வது அதிகாரம் 13வது வார்த்தை, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள் என்றார். நாம் ஒருவருக்கும் தெரியாது எப்பொழுது வருவார் என்று. ஆனால் அவர் சொல்லுகிற ஒரு காரியம், என் அன்பு பிள்ளைகளே, நான் வருகிற நாளையும் நாளையும் நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு காரியம், எப்பொழுது விழித்திருங்கள் என்று, விழித்திருங்கள் என்று. மத்தேயு 24:42 அதில் அருள்நாதர் இயேசு என்ன கூறினார்? உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையில் வருவார் என்பதை நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். எந்த நாளிகையில் அவர் வருவார் என்று நமக்கு தெரியாது. ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? விழித்திருக்க வேண்டும் என்று. மார்க்கு 13:33 அதில் அருள்நாதர் இயேசு என்ன கூறினார்? அக்காலத்தை நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் எச்சரிக்கையாயிருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்றார். அந்த காலத்தை நாம் ஒருவர் அறியோம். தேவனுடைய தூதர்களும் அறியார்கள், தேவனுடைய ஊழியக்காரர்கள் அறியார்கள், தேவனுடைய பரிசுத்தவான்களும் அறியார்கள், தேவனுடைய தீர்க்க தரிசிகளும் அறியார்கள். அந்த காலத்தை நாம் அறியாதிருக்கிறபடியினால் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், விழித்திருந்து ஜெபித்துக் கொண்டே இருப்பது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய வருகை உண்டு என்கிற விழிப்புணர்வு, ஆவியில் நமக்கு ஒரு விழிப்புணர்வு வேண்டும். மனம் போன போக்கில் நாம் வாழ்ந்து விடக்கூடாது. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று வாழ்ந்து விடக்கூடாது. என்ன பாவத்தை செய்தால் ஆண்டவர் மன்னிப்பார் என்று நாம் வாழ்ந்து விடக்கூடாது. எப்படிப்பட்ட அக்கிரமத்தை நடப்பித்தாலும் கர்த்தர் கண்டுகொள்ள மாட்டார் என்று நினைத்து நாம் வாழ முடியக்கூடாது. ஆண்டவர் இயேசு வருகிறதற்கு இன்னும் காலதாமதமாகும் என்று நினைத்து நாம் மனம் போன போக்கில் வாழ்ந்து விடக்கூடாது. இயேசு கிறிஸ்துடைய வருகையில் நான் பார்த்துக் கொள்ளலாம், அதுவரையில உலகத்திற்கு பின்னாக நான் ஓடுவேன், உலக சிற்றன்களை அனுபவிப்பேன் என்று சொல்லி நாம் வாழ்ந்து விடக்கூடாது. நம்முடைய ஒவ்வொருவருடைய இந்த நிகழ்ச்சிக்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற எச்சரிப்பு தான், நீ விழித்திருந்து ஜெபம் பண்ணுகிறவளாக ஒவ்வொரு நாளும் நீ காலையில் கண் விழித்தவுடன் உன்னுடைய ஆவியில் ஒரு உணர்வு எனக்கு வர வேண்டும். இயேசுடைய வருகை குறித்த எண்ணம், அவர் எப்பொழுது வருவார் என்று எண்ணம், அதற்கு நான் ஆயத்தமாக இருக்க வேண்டுமே, விழித்திருக்க வேண்டும் என்கிற எண்ணம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய ஆவியிலும் நிறைந்திருக்க வேண்டும் என்பதை ஆவியானவர் இன்று உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறார். மார்க் 13வது அதிகாரம் 34வது வசனத்தில் இதை குறித்து ஆண்டவர் இயேசு இப்படி சொன்னார். ஒரு மனுஷன் தன் வீட்டை விட்டு புற தேசத்திற்கு பிரயாணப்பட எத்தனிக்கையில் அவன் தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கு அதிகாரம் கொடுத்து, அவன் அவன் செய்ய வேண்டிய வேலைகளை அவருக்கு நியமித்து தன் வீட்டு காவற்காரரிடத்தில் விழித்திருக்க வேண்டும் என்று கற்பிப்பான் என்று ஒரு காரியத்தை அங்கு ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அதாவது ஒரு மனுஷன் புறதேசத்திற்கு செல்லுகிற போது வீட்டு ஊழியக்காரர்களுக்கு, வீட்டு பணியாளர்களுக்கு அவன் வேலைகளை நியமித்து செல்லுகிறான். காவல்காரரிடத்தில் சொல்லுகிறார், விழித்திருப்பாய் என்று சொல்லுகிறார். ஏன் அதை சொல்லுகிறார்? நான் இந்த நாளிலே வருவேன் என்று அவர்களிடத்தில் சொல்லவில்லை. நான் வருகிறது வரையிலும் நீங்கள் உங்கள் பணிகளை செய்து விழித்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். மார்க் 13வது அதிகாரம் 35வது வார்த்தை சொல்லுகிறது, வீட்டஜமான் எந்த நேரத்தில் வருவான் என்று யாருக்கும் தெரியாது. அவர் சொல்லுகிறார், ஆகையால் நீங்களும் விழித்திருங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். வீட்டஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று அறியீர்கள். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கவனித்து பாருங்கள். எப்பொழுது வருவார் என்று நீங்கள் அறியீர்கள். மார்க் 13வது அதிகாரம் 36வது வசனம் சொல்லுகிறது, அவன் வந்து உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு நீங்கள் விழித்திருங்கள் என்றார் அருள்நாதர் இயேசு. ஒருவேளை அந்த எஜமான் வரும்போது அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தால் அவருடைய நிலைமை என்னவா இருக்கும் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆகவே தான் என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் இப்படி சொன்னார், நான் உங்களுக்கு சொல்லுகிறதை எல்லாருக்கும் சொல்லுகிறேன், விழித்திருங்கள். அவர் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் ஒருவரும் அறியாது இருக்கிறபடியினால் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்றே சொன்னார். இதை நாம் ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. இப்பொழுதும் யார் யாருடைய வாழ்க்கையில் இயேசு இல்லையோ, அந்த நம்பிக்கை, அவருடைய வருகை குறித்த நம்பிக்கை இல்லையோ, ஆண்டவருக்காக உள்ளத்தை கொடுப்போம். இயேசுடைய வருகை சீக்கிரத்தில் இன்னும் தாமதம் இல்லாமல் நடைபெறப் போகிறது. ஆகவே அவருடைய வருகையில் விழித்திருக்கிறவர்களாய் காணப்படுகிற பாக்கியம், அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறவர்களாய் காணப்படுகிற பாக்கியம், அவருடைய வருகையில் அவரை தரிசிக்கிறவர்களாய் காணப்படுகிற பாக்கியத்தை இயேசு நமக்கு தரும்படி ஒரு எளிய பிரார்த்தனை செய்வோமா? இருக்கிற இடங்களில் கண்களை மூடுவோம். இதுவரையிலும் உலக பிரகாரமான காரியங்களை குறித்தே நாம் நினைக்கிறோம், தியானிக்கிறோம். இப்பொழுது ஆவியானவர் சொல்லுகிறார், என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருடைய நாள் தீவிரித்து வருகிறது, சமீபமாயிருக்கிறது. நீயோ விழித்திரு, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்கிறார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற என் அன்பு பிதாவே, உம்முடைய வார்த்தைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிசுத்தாவியானவர் என் நாவில் போட்டது போல் அப்படியே சொல்லியிருக்கிறாப்பா. இந்த வேத வார்த்தைகள் வெறுமனே உம்மிடத்தில் திரும்ப வராது. நீர் அனுப்பின காரியம் இவருடைய வாழ்க்கையில் அது செய்து முடித்து ஆண்டவருடைய சமூகத்தில் அந்த வார்த்தைகள் வரும் என்று சிறுமைப்பட்ட அடிமை அறிந்திருக்கிறேன். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதியும். உலக பிரகாரமாக அவர்கள் என்னென்ன தேவைகளிலிருந்து தத்தளிக்கிறார்களோ, கண்ணீர் வடிக்கிறார்களோ, புலம்புகிறார்களோ, இரவும் பகலும் நோக்கி ஜெபிக்கிறார்களோ, ஒவ்வொரு தேவைகளை இந்த பிள்ளைகளுக்கு சந்தித்து உம்முடைய வருகைக்காக விழித்திருந்து ஜெபிக்கக்கூடிய உம்முடைய அபிஷேகத்தையும் உணர்வையும் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ள ஆண்டவரே வைப்பீராக. உம்முடைய வார்த்தையை கேட்கிற ஒருவர் கூட உம்முடைய வருகையில் கைவிடப்படக்கூடாதப்பா. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் தாழ்த்தி பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை கேளும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே அவருடைய வருகை வரையிலும் விழித்திருந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவாராக. ஆமென்.